ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:16க்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏற்கனவே 10ஆம் இடத்துல இருந்தும் நன்மைகளை தான் பண்ணார். 11ஆம் இடத்துக்கு மாறுவதும் இன்னும் அதிபல யோகத்தில் மாறுறாரு. அப்படிங்கும்போது பல நன்மைகள் நடக்கும். சிம்மராசி நேயர்கள் சொல்லும்போதே இப்போ காவல்துறையில் இருப்பவர், மிலிட்ரியில் இருப்பவர், இராணுவத்தில் இருப்பவர்கள், பல இது தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும், குறைகள் வராது. அதே இது ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு தொழிலில் சிறு சிறு முடக்கங்களும் பல சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் அதுவும் நன்மையை செய்வார். இந்த சிம்மராசி நேயர்களுக்கே அவங்களுக்கும் 5 குடைய குருவாகவும் 8 குடைய குருவாகவும் அவர் இருப்பது, அவர் 11ல் வலுப்பது இன்னும் வெகு சிறப்பான யோகம். உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார் குரு 5ஆம் பார்வையாக. அடுத்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், அதுவும் வெகு சிறப்பான காலம். அதுக்கடுத்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். நிறையா பேர் சிம்மராசி நேயர்கள் பூராமே என்னங்க சொன்னீங்க போனதில் சனி 7ல் இருந்தால் நடத்துவார் திருமணத்தை அப்படின்னு நிறையா பேர் வெகு கண்கலங்கி கொண்டு இருந்த ஒரு பூராமே சிம்மராசிக்கு யோகமான காலம். கண்டிப்பாக இப்போவும் சொல்கிறேன், 7ல் தான் சனி இருக்கிறாரு, அவரோட ராகு சம்மந்தப்படுறாரு. இப்போ இரட்டை அடிப்பாக 11ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரு. அவருடைய கண்ட்ரோலை இழுத்து குரு பகவான் திருமணத்தை நடத்தி வைப்பாருங்க. வெகு நாட்களாக அப்படியே புலம்பி தவிச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு பூராமே நடக்குங்க கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா அவ்வளோ ஒரு 11ஆம் இடம் அவ்வளோ சிறப்பான ஸ்தானம். ஏன்னா அங்கே அவருக்கு நட்சத்திரத்தில் நிற்கிறது, மிருகசீரத்தில் நிற்பார், அடுத்து திருவாதிரையில் நிற்பார், புனர்பூசத்தில் நிற்பார், அவர் சொந்த நட்சத்திரத்தில். இப்படி நிற்கும்போது பல நன்மைகள் நடக்குங்க இந்த குரு பெயர்ச்சி. அதே இது உங்களுக்கு அக்டோபர் 8லேருந்து மார்கழி 6 வரை டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். டிசம்பர்னால் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிங்கும் போது 15 தேதி வரைக்கும், 18 தேதி வரைக்கும் இருக்கும். 6ஆம் தேதிங்கும் போது 20 தேதி வரைக்கும் இருக்கும். அந்த 20 தேதி வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு அதிசார வக்கரத்தில் பயிற்சியாகி 12ஆம் இடத்துக்கு மாறுவார். 12ஆம் இடத்துக்கு மாறினால் நல்லதாக பண்ணுவார். 8 குடைய 12ல் போய் 8ஆம் இடத்தை பார்ப்பார். ரெண்டுமே டபுள் யோகம். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ன மாதிரி 11ல் இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்ப்பார், 12ல் இருந்தாலும் 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கும்போது டபுள் யோகம் அது. தொழில்துறையில் இருப்பவருக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருப்பவருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தும். அதாவது இரட்டை அடிப்பு லாபத்தை ஏற்படுத்தும். வேலையில் இருக்கும் பெண்மணிகளுக்கு நல்ல உயர்வு பதவி உண்டாக்கும். வேலை தேடிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கு புறாமே, அதாவது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, நல்ல ஜாப்பில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டாக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க புறாமே அதிக லாபத்தை ஏற்படுத்தும். புதிய தொழிலை முயற்சித்து சொந்த தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டு வந்தால் விரிவுபடுத்தக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி 3ஆம் இடத்தை பார்ப்பது சகோதர வழிகளில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். 6ஆம் இடத்தை ஏற்கனவே எதிர்த்து உங்களை எதிர்த்தவங்களை பூராமே அட்ரஸ் காணாமல் போயிடுவாங்க. ஆமாம், 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, பின்னாடி இருந்துக்கிட்டு அதானே நம்ம முன்னாடி பேசிக்கிட்டே பின்னாடி முதுகில் குத்துறவங்க எத்தனை பேர் இருக்காங்களா, அத்தனை பேரும் காணாமல் போயிடுவாங்க. 7ஆம் இடத்தை பார்ப்பது ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் பூராமே மனைவி வழிகளில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். மனைவி வழியை சார்ந்த உறவுகள்லையும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். பல இடைஞ்சல்களாக இருந்துச்சு, அது இப்போ நன்மைகளை உண்டாக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி சிம்மராசி நேயர்களுக்கு முடியாதவர் கூட இந்த குரு பெயர்ச்சி உறுதியாக திருமணத்தை நடத்தி வைப்பார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை ஏற்படுத்தும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வேலைக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுவதும், மாதம் ஒரு முறை மடப்புரம் காளியை வழிபாடு பண்ணுவதும் அல்லது காளிக்கு விளக்கு போடுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.